பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். தூணின்றி வானமைத்த தூயவனாம் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். இங்கும் கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதல் கண் சலாத்தை கூறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் பேச்சின் ஒழுக்கம். அஸ்ஸலாமு கபுலல் கலாம், பேசும் முன் சலாம் கூறுங்கள். இது அருமை நபிகளாரின் சொல். நல்ல பேச்சுக்கள் சொர்க்கத்தை பெற்றுத் தரும், நரக நெருப்பில் இருந்து பாதுகாப்பு தரும். நல்ல பேச்சுகளை பேசியாவது உங்களை நரகத்தை விட்டு காத்து கொள்ளுங்கள். பேரிச்ச பழத்தில் ஒரு துண்டை தர்மம் செய்தாலும் உங்களை நரகத்தை நரகத்தை விட்டு உங்களை காத்து கொள்ளுங்கள். அதுவும் இல்லை என்றால் இனிய சொல்லை பேசி காத்து கொள்ளுங்கள் உங்களை. இஸ்லாம் சகுனம் பார்ப்பதை தடை செய்கிறது. ஆனால் ஒரு நல்ல காரியத்துக்காக செல்லும் போது நல்ல வார்த்தையை செவியுற்றால் அந்த காரியத்தை விரைவாக செய்யும்படி இஸ்லாம் கூறுகிறது. இஸ்லாம் சொல்கிறது, தீய பேச்சுகளை பொதுவாக எங்கும் பேசக்கூடாது. ஆனால் நல்ல வார்த்தை பேசாத இடத்தில் அமரக்கூடாது என்று இஸ்லாம் கட்டளையிடுகிறது. நம்முடைய சொற்களால் பிறர் மகிழ்ச்சி அடைகின்றன என்றால் அது நல்ல வார்த்தைகளில் சேர்ந்து விடுகிறது. நாவை பாதுகாப்பது ஒரு முக்கியமான அம்சமாக இஸ்லாம் கூறுகிறது. நாம் பேசும் பேச்சுகள் சொர்க்கத்தையும் நரகத்தையும் தீர்மானிக்கும் தராசு. தராசு. ஜாலியாக பேசுகிறோம் என்று அசிங்கமாக பேசுவது, ஆபாசகமாக பேசுவது, அந்நிய ஆண்களிடம் பெண்களிடம் குலைந்து பேசுவது போன்ற பாவத்தக்க செயல்கள் இப்போது ஃபேஷனாகி விட்டது. இவ்வாறு பேசப்படும் நாவுகள் அவர்களது கால் பெருவிரலில் கட்டப்பட்டு கபூரில் தண்டனைக்குள்ளார்வார்கள். கபூரில் தண்டனைக்குள்ளார்வார்கள். நவுது பில்லாஹி மின்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு வார்த்தையை பேசுபவர்களா பேசும்போது நிறுத்தி நிதானமாக தெளிவாக பேசுபவர்களாக இருந்தார்கள். உண்மையை பேசுங்கள், சலாத்தினை பிறருக்கு பரப்புங்கள், சத்தமாக பேச வேண்டிய இடத்தில் சத்தமாக பேசுங்கள், தேவையில்லாமல் யாரிடம் கத்தி பேசாதீங்கள். குரலில் வெறுக்கத்தக்கது கழுதையின் குரலாகும். அல் குர்ஆன் முப்பத்தி மூணு பத்தொன்பது. ஆதாரமற்ற பேச்சுக்களை தயவு செய்து பேசக்கூடாது. அந்த இடத்தை விட்டு நாம் அகற்றிவிட வேண்டும். உங்களில் சிறந்தவர் நல்ல குணம் உடையவரே. இன்னமல் அமாலு பின்னியாத். நிச்சயமாக செயல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டு அமைகின்றன. நல்ல நியத்தால் நல்ல பேச்சுகள் உண்டாக்குகிறது.
ஒரு ஒருவனுடைய நடை, உடை, பாவனைகள் அவன் அவன் பண்புகளை படம் பிடித்து காட்டுவது போல் அவன் நல்லவனாகவும் தீயவனாகவும் காட்டும் சக்தி அவன் பேச்சுக்கு உண்டு. சில நேரங்களில் விளையாட்டு பேச்சு வினையாகி விடுகிறது. கடுமையான வார்த்தைகள் கண்ண கலங்கத்தை உண்டாக்குகிறது. கனிவான வார்த்தைகள் கண்ணஞ்சம் கொண்டவரை கனிய வைத்து விடுகிறது. நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லை பேசுங்கள். அல் குர்ஆன் முப்பத்தி மூணு எழுபது முப்பத்தி மூணு எழுபது. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், சொர்க்கம் செல்லும் வழி என்ன என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், நீங்கள் பிறர் மனிதரிடம் பிறர் மனிதரிடம் அழகிய முறையில் பேசுங்கள், சலாத்தினை பிறருக்கு பரப்புங்கள், நம் சலாத்தினை பிறருக்கு பரப்புங்கள், உறவுகளுடன் உறவுகளுடன் இணைத்து வாழுங்கள் என்றார்கள். நம்முடைய ஒவ்வொரு செயலையும் கண்காணிக்க கிராமன் காத்திபின் என்ற இரண்டு மலக்குமார்கள் அல்லாஹ்வால் இணை நியமிக்கப்பட்டுள்ளார்கள். நம்முடைய ஒவ்வொரு வார்த்தையும் பதியப்பட்டு கொண்டு இருக்கிறது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அல்லாஹ்வே திக்ர் செய்யுங்கள். அல்லா சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். ஆஹா, இந்த வார்த்தையை சொல்லும் போது மனதில் எவ்வளோ நிம்மதி கிடைக்கிறது. மன மனதில் குழப்பமா, கவலையா? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினஸ் ஸாலிமீன் சொல்லி பாருங்கள். மனதில் இருக்கிற குழப்பம் எல்லாம் நீங்கிவிடும். குர்ஆனை ஓதுங்கள், குர்ஆனை ஓதுங்கள். அது அது நமக்கு நேர்வழியை காட்டுகிறது. நல்ல சொற்களை பே நல்ல சொற்களை பேசி ஒருவருக்கு ஒருவர் சலாம் சொல்லுங்கள், சலாம் சொல்லுங்கள். ஹலால் ஹராம் பேணி வாழுங்கள். நான் மக்களை முகம் குப்பர நரகில் தள்ளும் நாவில் கெட்ட சொற்களை விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.